ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பின்னணி இருக்கலாம், ஒவ்வொருடைய வாழ்க்கையும் வெவ்வேறு பின்னணிகளை கொண்டிருக்கலாம், ஒவ்வொருவருடைய கலாச்சாரமும் மாறுபடலாம். அம்பேத்கர் பேண்ட் சட்டை போட்டிருக்கிறார், வட இந்திய உடை. நாம் இங்கே வேட்டி சட்டை அணிவதுதான் தமிழரின் பண்பாடு. அவர் ரொட்டி சப்பாத்தி தான் சாப்பிடுவார், நாம் அரிசி சோறு தான் மூன்று வேளையும் சாப்பிடுகிறோம். உணவு கலாச்சாரம் அவருடைய கலாச்சாரம் வேறு, நம்முடைய கலாச்சாரம் வேறு. அவர் எந்நேரமும் கோட்டு சூட்டிலே இருப்பார், நாம் தோளிலே ஒரு துண்டு போட்டுக் கொண்டு இருப்போம். அது போதும் என்கிற கலாச்சாரம் நம்முடைய கலாச்சாரம். நமக்கு காலிலே செருப்பு கூட இருக்காது. புரட்சியாளர் அம்பேத்கர் எப்போதும் மிடுக்காக ஷூ அணிந்திருப்பார். இப்படி உணவிலே வேறுபாடு, உடையிலே வேறுபாடு, மொழியிலே வேறுபாடு, வாழ்க்கை முறையிலே வேறுபாடு. அவர் கும்பிடுகிற குலதெய்வம் வேறு, நாம் கும்பிடுகிற குலதெய்வம் வேறு. அவருக்கு கடவுள் நம்பிக்கை என்பது பெரிய அளவில் இல்லை, நமக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனாலும் அவர் நமக்காக போராடியவர், நமக்காக தம் வாழ்வை ஒப்படைத்துக் கொண்டவர். எங்கோ ஒரு மூலையில் இருக்கிற கிழவப்பெட்டு கிராமத்தை சார்ந்த வெங்கடேசனுக்கும் கதிரேசனுக்கும் இங்கே திரண்டிருக்கிற மக்களுக்காகவும் சிந்தித்த தலைவர் பல பத்தாண்டுகளுக்கு முன்பு. நம் பெயர் தெரியாது, நம் சாதி தெரியாது, நம் ஊர் தெரியாது. ஆனால் நாம் தலை நிமிர வேண்டும் என்பதற்காக ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் உழைத்தவர், படித்தவர், எழுதியவர், சிந்தித்தவர், ஆதிக்க சாதிகளோடு வாதாடியவர், போராடியவர், கொள்கை பகைவர்களை நடுங்க வைத்தவர், மிரள வைத்தவர், பின்வாங்கி ஓட வைத்தவர். யாருக்காக? நமக்காக. யோசித்து பாருங்க. திருமாவளவன் என்ன சாதி, நான் என்ன சாதி, எனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம் என்று அம்பேத்கர் நினைத்திருந்தால் இந்திய மண்ணில் கோடானு கோடி மக்களின் வாழ்க்கை என்னவாகி இருக்கும் என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவன் படித்ததால் தான் திருக்குறளை எழுத முடிந்தது, படித்தார்கள். ஔவை பாட்டி படித்ததால் தான் ஆத்திச்சூடி போன்ற மூதுரைகளை நமக்கு வழங்க முடிந்தது. அவர்கள் காலத்தில் படிக்க முடிந்தது. நம்முடைய பாட்டன் காலத்தில் படிக்க முடியவில்லை. என்ன காரணம்? இடையிலே நேர்ந்த மாற்றம் என்ன? எப்படி நாம் ஒடுக்கப்பட்டோம்?
நாம் மூவேந்தர் பரம்பரையை சார்ந்தவர்களாக கூட இருப்போம், நம்புவோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்நிலை என்ன? எப்படிப்பட்ட நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறோம்? கோட்டை கட்டி கொத்தளம் அமைத்து செங்கோல் ஏந்தி நாடாண்ட ஒரு பரம்பரை என்ற பெருமையை நாம் சொல்லிக் கொண்டாலும் இன்றைக்கு நம் வாழ்நிலை என்ன? இந்த நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டதற்கு எது காரணம்? நம் தாத்தா ஏன் படிக்கவில்லை? நம் பாட்டி ஏன் படிக்கவில்லை? படிக்க முடியாமல் போனது. தாத்தாவுக்கு தாத்தா ஏன் படிக்க முடியாமல் போனது? பாட்டியின் பாட்டி ஏன் படிக்க முடியாமல் போனது? எல்லா சாதிகளும் ஒரே கிராமத்தில், நம்முடைய மக்கள் மட்டும் வேறு கிராமத்தில், தனி கிராமத்தில், தனித்து வாழிடம் வாழிடம். இந்த நிலை எப்படி உருவானது? ஏன் உருவானது? இதற்கு என்ன காரணம்? இதை ஏற்படுத்திய சக்திகள் எவை? என்றைக்காவது நாம் எண்ணி பார்த்திருக்கிறோமா? இதை எண்ணிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இதற்காக கவலைப்பட்ட தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். எத்தனையோ மகான்கள் இந்த மண்ணில் தோன்றியிருக்கிறார்கள். எத்தனையோ மாமன்னர்கள் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள், இந்த தேசத்தை ஆண்டிருக்கிறார்கள். எவனும் கவலைப்படவில்லை. அயல் நாடுகளில் இருந்து படையெடுத்து வந்தவனும் இது என்ன ஊர் தெரு, இது என்ன சேரி, அவர்கள் யார், இவர்கள் ஏன் இப்படி தனியே வசிக்கிறார்கள், இவர்களுக்கு ஏன் தனி கோயில், இவர்களுக்கு ஏன் தனி வாழிடம், இவர்களுக்கு ஏன் தனி குளம், இவர்களுக்கு ஏன் இப்படி தனி சுடுகாடு, எவனும் கேள்வி எழுப்பவில்லை. பல சாதிகள் ஒன்று சேர்ந்து ஒரே வாழிடத்தில் இருக்கிறார்கள். இந்த ஒரு சாதி அந்த வாழிடத்தில் சேர்ந்து வாழ்வதால் என்ன குடிமுழுகி போய்விடும்? ஏன் சேர்ந்து வாழ முடியவில்லை? ஒரு தெருவிலே ஒரு சாதி தான் இருக்கிறதா? பல சாதிகள் இல்லையா? அந்த தெருவிலே பல சாதி தெருக்கள் தனித்தனியே ஒரே ஊராக இல்லையா? அவர்கள் எல்லோரும் குளிப்பதற்கு ஒரு பொது கிணறு இருக்கிறது அல்லவா? எல்லோரும் குளிப்பதற்கு ஒரு பொது குளம் இருக்கிறது அல்லவா? ஆனால் இவர்கள் ஏன் அந்த பொது கிணற்றில், அந்த பொது குளத்தில் நீர் எடுக்க முடிவதில்லை? இவ்வளவு பெரிய மாற்றம் எங்கிருந்து நிகழ்ந்தது? எப்படி நிகழ்ந்தது? ஏன் நிகழ்ந்தது? எது காரணம்? நாம் நாடாண்ட பரம்பரையை சார்ந்தவர்கள் தானே. அப்படி இருந்தும் நம்மை ஏன் இப்படி தனிமைப்படுத்தினார்கள்? நாம் மூவேந்தர் பரம்பரையை சார்ந்தவர்கள் தானே. அப்படி இருந்தும் ஏன் இப்படி நாம் தனிமைப்படுத்தப்பட்டோம்?
இது என்ன வெள்ளைக்காரன் காலத்திலே வெறும் பட்டியலில் சேர்த்ததனால் மட்டும்தான் இது நிகழ்ந்ததா? வெள்ளைக்காரன் வராததற்கு முன்பு நாம் மிக உயர்ந்த நிலையில் வாழ்ந்தோமா? வெள்ளைக்காரன் வந்து போனது சில நூறு ஆண்டுகள் தான். ஆனால் நம் வாழ்நிலை இப்படி பல நூறு ஆண்டுகளாக இருக்கின்றன. இந்த ஒடுக்கப்பட்டிருக்கிற நிலை பல நூறு ஆண்டுகளாக இருக்கின்றன. ஆக ஏதோ இங்கு நமக்கு எதிரான ஒரு கொள்கை கோலோச்சுகிறது, நமக்கு எதிரான ஒடுக்குமுறை இங்கே நிகழ்ந்திருக்கிறது. நம்முடைய நிலங்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய முன்னோர்களின் கைகளில் இருந்த நிலங்கள், நம்முடைய கல்வி பறிக்கப்பட்டிருக்கிறது. முன்னோர்கள் கல்விக்கூடங்கள் போக முடியாமல் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய ஆயுதங்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய முன்னோரின் கைகளில் இருந்த ஆயுதங்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி